இன்னைக்கு ஒரு சின்ன ஆனால் ரொம்ப பழமையான கோயிலுக்கு வந்திருக்கோங்க. முன்னாடி இருக்க இந்த காங்கிரீட் கட்டடம் இப்போ சமீபத்தில் கட்டினது. ஆனால் உள்ளே இருக்கிற மண்டபமும் கோயிலும் கிட்டத்தட்ட 400 வருஷம் பழமையானது அப்படின்னு அரசாங்க பதிவுகள் இருக்குது. இது வழக்கமாக எல்லா கோயில்கள்லையும் நிலைவாசலுக்கு மேலே இருக்கிற கஜலட்சுமி சிற்பம், யானையோட மணியிலிருந்து அம்மனோட சேலையில் இருக்கிற மடிப்பு வரைக்கும் எல்லாமே எவ்வளவு நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்க. முன் மண்டபத்தில் இருக்கிற உத்தரத்தில் சிதஞ்ச நிலையில ஒரு பழமையான சிற்பம் இருக்கு. என்னன்னு என்னால் யூகிக்க முடியல. கதவு நிலையில சங்கு சக்கர நாம சிற்பம் இருக்கு. கோயில் எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு பழமையானது நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற கருடாழ்வார், ராமானுஜர் மற்றும் நம்மாழ்வார் சிற்பங்கள். இதுல இந்த கருடாழ்வார் சிற்பம் மட்டும் கிணத்துக்குள்ள இருந்து எடுத்ததா அர்ச்சகர் சொன்னாரு. அடுத்தது மூலவராக இருக்கிற பெருமாள் சிற்பத்தை பார்க்கலாம் வாங்க. நான் கருவறைக்குள்ள போல வெளியே இருந்து எடுத்தது தான். உள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி பாமா ருக்மணி சகிதமா இருக்காரு. இந்த சிற்பங்களோட அமைப்பை வச்சு தான் தொல்லியல் துறையினர் இந்த கோயிலோட காலத்தை 400 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இந்த கோயிலில் நிறைய பழமையான பொருட்கள் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது ஸ்ரீ சத்யபாமாவோட சிற்பம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது ஸ்ரீ ருக்மணியோட சிற்பம். பாமா ருக்மணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கருவறைக்குள்ளே தான் இருக்குது இந்த பழமையான கல் தொட்டி. இந்த தொட்டி எப்போ செஞ்சதுன்னு தெரியல. ஆனால் அர்ச்சகரோட தாத்தா காலத்துல இருந்தே இந்த தொட்டி இருக்குது அப்படின்னு சொன்னார். அர்ச்சகருக்கே வயசு 80 அப்படின்னா தொட்டிக்கு வயசு எவ்வளோ இருக்கும்னு நீங்களே கணிச்சுக்கோங்க. இது தூக்கு விளக்குங்க. பின்னாடி தெரிகிறது நந்தா விளக்கு. நிறைய கல்வெட்டுகளில் இந்த நந்தா விளக்குகள் பற்றின குறிப்புகள் வரும். மேலே குடுவை மாதிரி இருக்கிற அமைப்பில் எண்ணெயை ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா கீழே விளக்கில் எண்ணெய் தீர தீர மேலே இருக்கிற குடுவையிலேருந்து எண்ணெய் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நந்தா விளக்கு. இது ஒரு பாவை விளக்கு, அதாவது பாவை கையில் இருக்கிற விளக்கு அப்படிங்கிற பொருள் வரும். சமநிலை தவறி கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கல்லில் பதிச்சே வச்சிருக்காங்க. வெண்கலத்தில் செஞ்சுருக்காங்க. ரொம்பவே பழமையான விளக்கு. இந்த பழமையான பொருட்களை பார்த்துக்கிட்டே வந்ததில் இவ்வளோ நேரமாக இது எந்த கோயில்னு உங்களுக்கு சொல்லவே இல்லை. இது Virudhunagar மாவட்டம் வெம்பக்கோட்டை வட்டம் Keelarajakularaman கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ ராஜகோபால சுவாமி ஆலயம். இங்கே பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. ரொம்பவே பழமையான வரலாற்றை கொண்ட கிராமம் இது. இந்த கோயில் ரோட்டு மேலேயே இருக்குது. அதோ இன்னொரு கோயில் பக்கத்தில் தெரியுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடு. Rajapalayam த்திலேருந்து ஆலங்குளம் சிமெண்ட் ஃபேக்டரியை கனெக்ட் பண்ணுற ரோடு அது. ஏற்கனவே உங்களுக்கு கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற காங்கிரீட் மண்டபம் மட்டும் புதுசு, பின்னாடி இருக்கிற கல் மண்டபம் ரொம்ப பழசுன்னு சொன்னேன். இதுதான் அந்த பின்னாடி இருக்கிற கல் மண்டபம். இந்த பூதகணத்தை பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக காலம் புரியும். இந்த கோயில் சுற்றுச்சுவரும் இப்போ கெட்டினது தான். சுற்றுச்சுவருக்குள்ளேயே கோயிலுக்கு தேவையான தோட்டமும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது தோட்டத்தில் இருக்கிற சங்குப்பூ. இந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு 80 வயசு இருக்கும். நான் கோயிலை வீடியோ எடுத்து பதிவு பண்ணணும்னு அனுமதி கேட்ட உடனே மறுக்காமல் ஒத்துக்கிட்டாரு. அது தவிர கோயிலில் இருக்கிற சின்ன சின்ன பொருட்களை பற்றின தகவல்களை கூட ரொம்ப தெளிவாக விளக்குனாரு. அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கோயிலை பற்றின கல்வெட்டு பதிவுகள் எதுவும் இல்லை. ஆனால் கோயில் வளாகத்துக்குள்ளே இருக்கிற தூண்களையும் பொருட்களையும் சிற்பங்களையும் வச்சே அதோட காலத்தை எளிதாக நம்மளால் கணிக்க முடியும். கோயிலுக்கு வெளியே இந்த தெப்பம் இருக்குது. தெப்பத்துக்கு போகிற வழி கொஞ்சம் புதர்மண்டி கிடக்கு. அதனால் போனால் ஜாக்கிரதையாக போகணும். மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திக்கலாம். நன்றி.